சண்டிகேசுவரர் சைவ சமயத்தின் பஞ்சமூர்த்திகளில் ஒருவராகவும் சிவபெருமானுக்கு படைக்கப்படும் உணவு மற்றும் உடைகளின் அதிபதியாகவும் இருக்கிறார். இவருடைய சந்நிதி சிவாலயங்களில் சிவபெருமானின் கருவறையின் இடது பக்கத்தில் அமைந்திருக்கும். பஞ்சமூர்த்தி உலாவின் பொழுது சிவாலயங்களிலிருந்து இவருடைய சிலையும் ஊர்வலமாக எடுத்து வரப்படுகிறது. பஞ்சமூர்த்தி உலாவில் இறுதியாக இவர் வலம் வருகிறார். சிவபெருமான் அளிக்கும் சண்டிகேசுவரர் பதவி யுகத்திற்கு யுகம் வேறு வேறு நபர்களுக்கு அளிக்கப்படுகிறது. சிவபுராணங்களில் ஒவ்வொரு யுகத்திற்கும் சண்டிகேசுவரர்கள் உள்ளார்கள். கிருத யுகம் 4 முக சண்டிகேசுவரர், திரேதா யுகம் 3 முக சண்டிகேசுவரர், துவாபர யுகம் 2 முக சண்டிகேசுவரர், கலியுகம் 1 முக சண்டிகேசுவரர். படைப்பு கடவுளான பிரம்ம தேவர் சண்டிகேசுவர பதவியில் இருந்துள்ளார். இவரை சதுர்முக சண்டீசர் என்று அழைப்பர். இவர் 4 முகத்தோடு இருக்கிறார். தர்மத்தின் கடவுளாக உள்ள யமதேவன் சண்டிகேசுவரர் பதவியில் இருந்தவர். தமிழகத்தில் சில சிவாலயங்களில் சண்டிகேசுவரராக யம தேவன் உள்ளார். திருவாஞ்சியம் வாஞ்சிநாத சுவாமி கோயில், திருவாரூர் போன்ற சிவாலயங்களில் யமன் சண்டிகேசுவரராக உள்ளார். இவரை யம சண்டிகேசுவரர் என்று அழைக்கின்றனர். சிவாலயங்களில் ஆலயச் சுற்று வரும்போது கருவறை அபிஷேக நீர் அருகில் உள்ள கோமுகியில் விழும். அதன் அருகில் சிறு சந்நிதியில் இருக்கும் சண்டிகேஸ்வரர் எப்போதும் தியானத்தில் இருப்பவர். சிவபெருமானுக்கு படைக்கப்படும் பொருள்கள் சண்டிகேஸ்வரரின் பெயரால் கணக்கு வைக்கப்படுகின்றன. சிவன் சொத்து குலநாசம் என்பர். அதனால் சிவாலயத்திலிருந்து எந்தவொரு பொருளையும் தாங்கள் வீட்டுக்கு எடுத்துச் செல்லவில்லை என்பதை தெரிவிக்கவே இறுதியாக அவர் சந்நிதிக்கு வந்து இரு கைகளையும் தட்டிவிட்டு வணங்கும் வழக்கம் வந்ததாக கூறுவர். இவ்வாறு செய்தால் இவரது தியானம் கலைந்துவிடும். அதனால் அவர் முன்பு கை தட்டி வணங்காமல் அமைதியாக வணங்குவதே சரியானது. சண்டிகேஸ்வரரை வணங்கினால் மன உறுதியும் ஆன்மீக பலமும் சிவாலய தரிசன பலனும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. 7ஆம் நூற்றாண்டில் விசாரசருமர் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். ஒரு முறை சிறுவன் ஒருவன் தனது பசுக்களை அடிப்பதைக் கண்டு வெகுண்ட விசாரசருமர் தானே பசுக்களை மேய்க்கத் தொடங்கினார். பசுக்களிடம் பாலை கறந்து அதனை சிவபூஜைக்கு பயன்படுத்தினார். இதனால் பசுவின் உரிமையாளர்கள் விசாரசருமரின் தந்தையிடம் சென்று முறையிட்டார்கள். விசாரசருமர் மண்ணில் லிங்கத்தினைச் செய்து பசுவின் பாலால் அபிஷேகம் செய்தார். அதனை நேரில் கண்ட தந்தைக்கு மண்ணில் பாலை ஊற்றி வீணாக்குகின்றானே என்று நினைத்து பூசையை தடுக்கச் சென்றார். விசாரசருமர் சிவபெருமானிடத்தில் தன்னை மறந்திருந்தமையால் தந்தையின் வருகையை அறியாதிருந்தார். அதனால் விசாரசருமரின் தன்னுடைய கோபத்தால் சிவாபிஷேகத்திற்கு வைத்திருந்த பாலினை தட்டிவிட்டார். சிவனை நிந்தை செய்த தந்தையை தண்டிக்கும் பொருட்டு அருகிலிருந்து குச்சியை எடுத்து விசாரசருமர் வீச, அது விசாரசருமரின் பக்தியால் மழுவாக மாறி அவர் தந்தையின் கால்களை வெட்டியது.
விசாரசருமர் தனது பூஜையை தொடர்ந்தார். இதனை கண்ட சிவபெருமான் அவர் முன் தோன்றி தனக்கு சமர்ப்பிக்கும் அனைத்திற்கும் உரியவனாகும் சண்டேசுவர பதவியை அளித்தார். அதன் பின் விசாரசருமர் சண்டேசுவர நாயனார் என்று அழைக்கப்படுகிறார்.